W W அப்புறம்
டபிள்யூவா? Very good.
அப்புறம் 7
என்னது அது?
7.
செவனா? ஆ, okay, super.
அப்போ எம். இல்லை, மேடம் எப்படி பண்ணணும்? M M
ம், சூப்பர்.
அப்புறம் L
ம், very good.
L
ம், சூப்பர். ஐ.
ஐ.
என்ன ஐ மட்டும் இவ்வளோ நீளமாக இருக்கு?
ஆமாம், இது வந்து அப்படி போடணும்.
ம், செட் இசட்.
இசட்னா இங்கே இந்த ஒரு சொல்லுங்க, இது சொல்லுங்க.
வாவ், செட்டா?
ம்,
சூப்பர், அழகாக செய்கிறீங்க. எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுச்சு?
எனக்கு அது மாதிரி தெரிஞ்சிச்சு மேடம்.
ம்,
எனக்கு அது மாதிரி தெரிஞ்சிச்சு மேடம்.
அது மாதிரி தெரிஞ்சிச்சா? சும்மா தானே கீழே கிடந்துச்சு இந்த இது.
ஆமாம்
நீ எப்படி எடுத்து இதெல்லாம் செஞ்ச?
ஆமாம். இல்லை, அது அப்படியே நேற்று அப்பா எடுத்தாங்க.
அப்பா எடுத்தாங்க, நீ அதை எடுத்து ஏபிசிடி செஞ்சு பார்த்தியா? Super, very good. ஓ
ஓ தெரியல,
ஓ தெரியும், போட்டு காட்டு, ட்ரை பண்ணு.
எனக்கு தெரியல. இது வந்து அப்புறம்
உனக்கு என்ன தெரியுதோ அதை பண்ணு. பண்ணு, என்ன தெரியுதோ அதை பண்ணு.
இப்படி மேட்ச் வந்து இப்படி ஸ்கொயர்.
ஐயோ மேடம் பிஞ்சிருச்சு.
பரவாயில்ல.
ஸ்கொயர்.
வாவ், என்னது அது?
ஸ்கொயர்.
ஸ்கொயரா? சூப்பர். வாவ், என்னது?
ட்ரையாங்கிள்.
ட்ரையாங்கிள். Wow, super super. ஏய், நிறைய செய்கிறப்பா நீ.
இது வீடு மாதிரி இருக்குல்ல?
மீன் மாதிரி இல்லை.
வீடு மாதிரி இருக்கு.
ஓஹோ, ட்ரையாங்கிள் அழகா இருக்கு.
ஆமா.
இது மாதிரி நிறைய பண்ணுவியா?
ஆமா.
ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. சியா?
ஆமா.
வாவ், சி அழகா இருக்கு. அப்புறம் பிஞ்சு போச்சா? என்னது?
T.
T. Super, very good. இது என்ன?
We.
Wow, we. Super.
என்ன மேடம்? You.
யூவா?
ஆமா.
சூப்பர். வாவ்.
We பண்ணியாச்சு. அப்புறம் டபிள்யூ பண்ணணும்.
டபிள்யூ பண்ணு.
ஆமா, இது பண்ணணும்.
ஏ சூப்பர், டபிள்யூ.
டபிள்யூ.
ஏ அழகா இருக்கு, அழகா இருக்கு.
அப்புறம் எக்ஸ். அப்புறம் எக்ஸ் பண்ணணும்.
எக்ஸ்.
நாங்கள் எக்ஸ்.
வாவ், என்னதுங்க இது?
X madam.
எக்ஸா? சூப்பரா போட்டிருக்கீங்க.
அப்புறம் ஒய்.
ஒய் போடுங்க.
Y madam.
ஒய்யா? வாவ், எல்லாமே போடுறீங்க.
ஆமாம்.
Super super.
அப்புறம் இசட் பண்ணணும்.
என்னங்க?
இதுவா?
ம் ம்
இது இசட்.
ம் சூப்பர் சூப்பர். வா, எல்லாமே அழகாக பண்ணிட்டீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஆமாம்
சூப்பர் சூப்பருங்க.
மேடம் பிஞ்சிச்சு.